Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம thaipongal 2026 pongal vaikka nallaneram, pongal eppadi vaipathu, சாமிக்கு படைப்பது எப்படி, முழு விளக்கம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது சும்மா ஒரு பழமொழி மட்டும் கிடையாது. உண்மையாகவே இந்த தை மாதம் பிறந்தாலே எல்லாருக்குமே பல நல்ல வழிகளை கடவுள் கொடுப்பார். அதை கொண்டாடும் வகையில தான் அந்த தை முதல் நாள் அன்று நம்ம சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் வைத்து நம்ம வழிபடுறோம். மேலும் கிராமத்துல விவசாயத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கும் சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகத்தான் தைத்திருநாள் முதல் நாள் அன்று சூரிய பொங்கலாகவும் இரண்டாம் நாள் மாட்டு பொங்கலாகவும் அவங்க கொண்டாடுறாங்க. இந்த தைத்திருநாள் முதல் நாள் அன்று பொங்கல் வைக்கும் நல்ல நேரம், மாட்டு பொங்கல் அன்று வைக்கக்கூடிய நேரம், எப்படி பொங்கல் வைப்பது, பொங்கல் வைத்த பின் என்னெல்லாம் செய்து வழிபாடு செய்வது அப்படின்றத முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி 15 வியாழக்கிழமை இந்த 2026ஆம் வருடம் தை முதல் நாள் பிறக்கின்றது. அந்த தை திருநாளை வரவேற்கும் விதமாக அன்றைய தினம் நம்ம பொங்கல் வைத்து வழிபாடு செய்து நம்ம வீட்டில் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். அப்பேற்பட்ட இந்த தை திருநாளை நம்ம கொண்டாடும் முறையை பற்றியும், பொங்கல் வைக்கின்ற முறையை பற்றியும், அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் நல்ல நேரத்தை பற்றியும் தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் எப்படி பொங்கி வருகின்றதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கி பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டில் பொங்கி பெருகும் அப்படின்றதுக்கான ஒரு ஐதீகம் தான் இந்த பொங்கல் வைப்பது. அதனால தான் எல்லாருமே இந்த கிராமத்தில் பொங்கல் பொங்குனதுக்கப்புறம் பால் பொங்கிருச்சா பால் பொங்கிருச்சா அப்படின்னு கேட்பாங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டிலும் பொங்கி பெருக namathu illam சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் தை முதல் நாள் பொங்கல் வைக்கக்கூடிய அந்த நல்ல நேரத்தை பார்த்துடலாம். 15/1/2026 வியாழக்கிழமை அதிகாலை நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைக்கிறீங்க. 4:30லேருந்து 6 மணிக்குள்ள பொங்கல் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நேரம்லாம் பார்க்க தேவையே இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். பொங்கல் வைத்து அந்த சூரியனுக்கு படைப்பது மிக மிக விசேஷமாக சொல்லப்படுகின்றது. அந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க வீட்டில் எல்லாரும் எந்திரிக்கணும், குளிக்கணும். அதனால் அந்த நேரத்தில் முடியாதவங்க காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் ஒரு நேரம் இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக காலையிலேயே இன்னொரு நேரம் 10:35லேருந்து பிற்பகல் அந்த 1 மணி வரைக்குமே நல்ல நேரம் இருக்குது. அதனால் சாவகாசமாக மெதுவாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நம்ம, ஏன்னா 1 மணி நேரத்துக்குள்ளே பொங்கல் வச்சு பூஜை செய்கிறது முடியாதவங்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 1 மணி வரைக்குமே 10:35லேருந்து இருக்குது. அதனால் நம்ம சூரியன் இருக்கும் பொழுது வைக்கிறது தான் சிறப்பு. மாலை நேரத்தில் நம்ம வைக்கக்கூடாது. அதனால் இந்த நேரம் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு பொருந்துற ஒரு நேரமாக இருக்குது. அதனால் நிறைய பேர் இந்த 10:35லேருந்து 1 மணிக்குள்ளே தாராளமாக நீங்கள் பொங்க வச்சு பூஜைகளை செய்து கொள்ளலாம்.
இப்போ வந்து அடுத்ததாக மாட்டு பொங்கல் வைப்பதற்கு நல்ல நேரத்தை இப்போ பார்த்துடலாம். 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:10லேருந்து 10:20 வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால 10:30 12 ராகு காலம். அதனால் அந்த 10:20க்குள்ளே நீங்கள் மாட்டு பொங்கல் வைக்கிறேன்னா வைங்க. அப்படி இல்லைன்னா மதியம் 12:05லேருந்து 1:30 வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானால் பொங்கல் வச்சு பூஜை செய்யலாம். பெரும்பாலும் கிராமத்தில் வந்து அந்த மாலை நேரத்தில் தான் மாட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் எப்படி பழக்கமோ, காலையிலனா நீங்கள் இந்த நேரத்தில் காலையில் வச்சுக்கிறோங்க. மாலை 6 மணிக்கு மேலேனா நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வைத்து அந்த பூஜைகளை வந்து செய்யலாம். இப்போது இந்த இரண்டு நேரங்கள், இரண்டு பொங்கலுக்குமான அந்த நல்ல நேரத்தை வந்து பார்த்துடலாம். இப்போ எப்படி பொங்கல் வைப்பது? இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு வகையில் வைப்பாங்க. டவுனில் நாங்கள் இருக்கோம், பொங்கல் பண்டிகை பெருசாக கொண்டாடுவதில்லை, நாங்கள் எப்படி பொங்கல் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே கேஸ் ஸ்டவ்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு 2 பானைகள் சின்ன சின்னதாக, உங்கள் குடும்பத்துக்கு 2 பானை தேவையில்லை, நாங்கள் ஒன்றுலே வைக்கலாமா அப்படின்னா ஒரு பானையில் பொங்கல் வைப்பது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால நீங்கள் சின்ன சின்ன பானையாக 2 வந்து எடுத்து நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஒன்றில் வந்து வெண்பொங்கலாக செய்யலாம், அதாவது சர்க்கரை இல்லாத பொங்கலாக. ஒன்றில் வந்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்யுங்க வெல்லம் போட்டு. அப்படி இல்லைன்னா ஒன்றில் கல்கண்டு பொங்கலாகவும் இன்னொன்றில் வெல்லம் போட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் வந்து செய்யலாம். இந்த மாதிரிலாம் 2 பானையில் நீங்கள் பொங்கல் அந்த மஞ்சள் கொத்துலாம் வச்சு கட்டி பொங்க வச்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பூஜையை வந்து செய்யணும். எந்த இடத்துல பூஜை அறையில் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்கள் வீட்டில் எந்த இடத்துல அந்த சூரிய ஒளிப்படுதோ, சூரியன் வந்து தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த 2 பானையையும் எடுத்துகிட்டு போய் வச்சு அங்கே வந்து தேங்காய், வாழைப்பழம் என்னெல்லாம் நம்ம வந்து இப்போ தீபாவளிக்கெலாம் பூஜை செய்வோம் இல்லையா, வெத்தலை பாக்கு பழங்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து கரும்பு பனங்கிழங்கு முக்கியமாக வைக்கணும். முக்கியமாக ஒரு செம்பில் நல்ல சுத்தமான தண்ணீரை வந்து பிடிச்சு அதில் வந்து இந்த காப்பு கட்டுவதற்கு அந்த மாவிலை, இந்த பூ, பொங்கல் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து கட்டி மார்க்கெட்லலாம் விற்பாங்க. அதில் வந்து உங்கள் வாசலில் ஒன்றை வந்து கட்டிடுங்க. கொஞ்சமாக ஒரு மாவிலையும் அந்த பூவும் கொஞ்சம் அந்த செம்பில் போட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு நிறை செம்பை வச்சு தான் இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து வழிபடணும். அதை ஏன் அந்த செம்பு வைக்கிறேன்னு நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் பூஜை செய்யுங்க. சூரிய பகவானை பார்த்து நம்ம சூடம் பொருதி ஊதுபத்திலாம் காமிச்சு இந்த சர்க்கரை பொங்கலை சூரியனுக்கு படைக்க வேண்டும். நம்ம வந்து அந்த பூஜையெல்லாம் செய்ய வேண்டும். அந்த மாதிரிலாம் தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் சூரியனை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நன்றி சொல்லி அவங்க சூரியனை வந்து வணங்கி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் இந்த செம்பில் தண்ணி வைக்க சொன்னேன் இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க அந்த செம்பை எடுத்துகிட்டு பின்னாடி குழந்தைகளையெல்லாம் கூப்பிட்டுக்கிறங்க. இல்லை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போகலாம். நம்ம வீட்டில் அந்த தலைவாசல்ல இருந்து அந்த சூரியனை பார்த்து சாமி கும்பிட்ட அந்த பொங்கல் எல்லாத்து மேலேயும் அந்த தண்ணீரை வந்து இந்த மாவிலை பொங்கல் பூவை வச்சு தெளிச்சுட்டே பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போய் எல்லா இடத்துலையும் அதை வந்து தெளிக்கணும். இது வந்து கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல் மணிகள், அந்த கொத்தோட அந்த நெல் மணிகளை பிடுங்கிட்டு வந்து அதை வச்சு தெளிப்பாங்க. பட்டி பெருக பெருக பால் பானை பொங்க பொங்க அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய விஷயங்கள் அந்த பாட்டாவே சொல்லி வீட்டில் எல்லா வீட்டுக்கும் வந்து சுற்றி வருவாங்க. குழந்தைகள்லாம் அவ்வளோ பேர் எல்லார் வீட்டுக்கும் போவாங்க. அதுவே ஒரு பெரிய விசேஷமாக சந்தோஷமாக வந்து இருக்கும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் சந்தோஷமும் நிம்மதியும் பொங்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்ம வீட்டில் நம்ம இருப்பவங்களை வச்சு இந்த தண்ணீரை மாவிலையால் நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தெளிச்சிருங்க. எல்லா ரூமு, கொல்லைப்பக்கம் எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டு நம்ம வீட்டில் இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் பெருக வேண்டும், எங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கி பெருகணும்னு திரும்பி வந்து அந்த தண்ணீரை பூஜை, அந்த பொங்க பானையெல்லாம் வச்சு பூஜை செஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல திரும்ப கொண்டாந்து நீங்கள் வச்சிருங்க. எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டு எல்லாருமே நல்லா சூரியனிடம் நமஸ்காரம் செஞ்சு நீங்கள் அவ்வளோதான் பொங்கலை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். அக்கம் பக்கம் எல்லார்ட்டையும் கொடுக்கலாம். இவ்வளோதான் வந்து இந்த பொங்கல் வழிபடக்கூடிய ஒரு முறை. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயுமே இந்த பொங்கலை வச்சு சூரியன் எந்த இடத்துல தெரிகின்றாரோ, அது பால்கனியாக இருக்கலாம், அல்லது மொட்டை மாடியில் தான் எங்கள் வீட்டில் வந்து சூரியன் தெரியும் அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் தாராளமாக இந்த பூஜையை வந்து செய்யலாம். ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும் இந்த பூஜையை செய்ய. இந்த மாதிரி செஞ்சாதான் நம்ம குழந்தைகளும் அதை வந்து கற்றுக்குருவாங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை நிச்சயம் நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். சும்மா குக்கரில் கொஞ்சமாக நம்ம சக்கரை பொங்கல் எப்பவும் போல் வச்சு இதுதான் பொங்கல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை நம்ம தான் காப்பாற்ற வேண்டும். நம்ம பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். அதனால் கண்டிப்பாக இந்த முறையில் உங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு புத்தாடை அணிந்து உங்கள் வீட்டில் உங்கள் இல்லத்தில் சந்தோஷத்தையும் அந்த மகிழ்ச்சியையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்களும் வரவேற்று உங்கள் அந்த தைத்திருநாளை நம்ம வந்து வரவேற்போம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சென்றடையும். Thank you viewers. Next வீடியோவில் பார்க்கலாம்.